Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா முகப்பு சரடு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்குறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா ஐம்பொனில் கேரண்டி ஐட்டத்தில் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி நல்ல கிராண்ட் அக்கேஷன் யூஸ் பண்ணுற மாதிரி முகப்பு சரடு தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். சேனலை லாஸ்ட் வரலும் பாருங்கள். நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்திருக்கோம் உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்கள். எட்டு பிடியில் போல்ஸ் வச்ச பேட்டர்ன், நல்ல ஒரு முகப்பு சரடு, வளையம் கொடுத்துருக்காங்க. உருக்கல் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் ஸ்டோன் இல்லாமல் டெய்லி வேர் பண்ணுற மாதிரி இந்த பிளெயின் முகப்பு தான் கேட்பாங்க. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முகப்பு சரடில் நம்ம வந்து கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம், ஆஃபர் சேல் போட்டிருக்கோம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்க போகிறோம். அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குற முகப்பு சரடு நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. எட்டு புடி செயின் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது முகப்பு சரடுலேயே இந்த மாதிரி பால்ஸ் வச்ச மாதிரி பேட்டர்னுங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டன் பால்ஸ். இதில் வந்து ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு பேட்டர்ன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளையம் இருக்குது. நீங்கள் உருக்கல் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். நெக்கில் வந்து இந்த பாக்ஸ் செயின் போட்டு இந்த முகப்பு போடும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதோட ப்ரைஸ்மே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி தாங்க. ஃபோர் டபுள் நைன் கொடுத்த எல்லா ஐட்டமே இதெல்லாம் நம்ம ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம மூவ் பண்ணியிருக்கோம். கேரண்டி ஐட்டம். இந்த மாதிரி ரிச் லுக்காக உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கெம் ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ண மாதிரியும் உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் இருக்குது. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப் ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். இதில் வந்து முகப்பு ம முகப்பு மட்டும்தான் உங்களுக்கு வேரியேஷன்ஸ் இருக்கும். பாக்ஸ் பேட்டர்ன் எல்லாமே நம்ம ரெகுலராக அந்த கேரண்டி ஐட்டத்தில் ஒரு பாக்ஸ் செயின் பார்ப்போங்கல்ல, எட்டு புள்ளியில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் சேம் அதே பேட்டர்ன் உங்களுக்கு வந்துடும். முகப்பு மட்டும்தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலெக்ஷன்ஸ் இருக்கும். இதுவும் பாருங்கள், நல்ல ஒரு டைமண்ட் செயின் மாதிரி நீட் லுக்காக சூப்பராக இருக்குது. நம்ம நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம். கேரண்டி செயின் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க நீங்கள் சீல் செக் பண்ணி கூட நீங்கள் கேரண்டி சீல் செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த செயின் பாருங்கள், ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். இது அப்படியே டைமண்ட் ரிப்ளிக்காக இருக்குது பாருங்கள். பேட்டர்ன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு சிலிண்டர் ஷேப்பில் பால்ஸ் வந்து அழகாக உங்களுக்கு சிலிண்டர் பேட்டர்னில் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ். பாக்ஸ் பேட்டர்ன் செயின் வளையம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து உருக்கல் ஆட் பண்ணிக்கலாம்.
செயின் டைப்பாகவும் யூஸ் பண்ணலாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டபுள் நைன். ஏன்னா இது நம்ம five six five double nine move பண்ணது. ஏன்னா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிராண்ட் அக்கேஷன்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப கிராண்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபோர் டபுள் நைன் வரும் இந்த எட்டு பொடி செயின். நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா மட்டும்தாங்க. தேவைப்படுறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏடி ஸ்டோன் வச்சா மாதிரி, அதாவது ஒயிட் ரூபி பேட்டர்னில் இந்த த்ரீ போல்ஸ் வச்சா மாதிரி பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. கேரண்டி செயின், அந்த கோல்டன் பால்ஸை கவர் பண்ண மாதிரி குட்டியாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் ரூபி பேட்டர்ன் ரொம்பவே அழகாக இருக்கும். ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மல்டி கலர் ஒர்க் இல்லைங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். சேம் அதே டிசைன் நம்ம ஒயிட்டில் பார்த்தோம்ல, இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியாக டெய்லி வேர்க்கு. நீங்கள் டெய்லி வேர் பண்ணாலே உங்களுக்கு லாங் லைஃப் வரும். மெயின்டெனன்ஸோடு பண்ணிங்கன்னா டூ த்ரீ இயர்ஸ் மேலே உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர். இது மல்டி கலர் ஒர்க்கு, ஃபுல் ஒயிட்லேயும் பார்த்தோம், மல்டி கலர் ஒர்க் பாருங்கள். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். எல்லாமே ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு முகப்பு செயினுமே நிறைய கலெக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். ஒரே மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த முகப்பு செயின் பாருங்கள், ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நல்ல ஒரு மேலே கோல்டன் பால்ஸ் கொடுத்து இது மாதிரி ஸ்பைரல் ஒர்க் கொடுத்து ஃபோர் ஃபிஃப்டி. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம கொடுக்குறது மகாலட்சுமி பேட்டர்ன், ரிவர்சபிள் டைப். இது ரொம்ப நல்லாயிருக்கும். டபுள் சைடு உங்களுக்கு மகாலட்சுமி வரா மாதிரி இருக்கும். ஓவல் ஷேப்பில் தாமரையில் மகாலட்சுமி டபுள் சைடுமே வரா மாதிரி இருக்குங்க. ரெண்டு சைடுமே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ஐட்டம், ரொம்பவே நல்ல ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி தான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக அன்னம் பேட்டர்ன், க்யூட்டுங்க, ப்ரிட்டி கலெக்ஷன்ஸுங்க. இது ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். அன்னமில் ரூபி பேட்டர்ன் சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது. க்யூட் கலெக்ஷன் இது. இதுவுமே அழகாக இருக்குங்க. நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சோடு இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. எட்டு பொடியெலாம் ஐம்பொன்னில் கேரண்டி செயின் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த யூனிக் கலெக்ஷன் பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் கண்டிப்பாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு ஏடி ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரிங்க. நான் சொன்ன மாதிரி எல்லாமே கேரண்டியில் வர பாக்ஸ் சரடு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகப்பு மட்டும்தான் வேரியேஷன்ஸ் இருக்கும். இது ஃபுல்லாக உங்களுக்கு மாங்காய் பேட்டர்ன், ஃபுல் ஒயிட் ஏடி ஸ்டோன்ஸில் கவர் பண்ணியிருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்டில் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளெயின் சரடு ப்ளெயினாக உங்களுக்கு இதெல்லாம் டெய்லி வரைக்கும் கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆஃபீஸ் யூஸ்க்கு த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் எட்டு பொடி சரடு. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த செயின் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்கும், க்யூட்டாக. முகப்பு க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நல்ல கோல்டன் பால்ஸில் குண்டுமே நாணலுமே சேர்ந்தா மாதிரி இருக்கும் இந்த பேட்டர்ன், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க, நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.